நமசிவாய. எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கான வீடியோல ரஜினி சார் ஆகட்டும், விராட் கோலி சார் ஆகட்டும், இவங்க ரெண்டு பேருமே ரெக்கமெண்ட் பண்ற ஒரு புக்கை பத்தி தாங்க பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம சென்ட்ரல் கவர்மெண்ட்டே இந்த புக்கோட ஆடியோ லான்ச்சை வெளியிட்டு இருக்காங்க. அப்படி என்ன புக்குன்னு பாத்தீங்கன்னா, பரமஹம்ச யோகானந்தரின் ஒரு யோகியின் சுயசரிதம். இந்த புக்கை பத்தி தாங்க இந்த வீடியோல பார்க்க போறேன். அப்படி என்ன இருக்கு இந்த புக்ல நீங்க கேட்டீங்கன்னா, நான் இந்த புக்கை ஃபுல்லாலாம் படிச்சு முடிக்கல. நான் ஒன்லி இதுல 5 சாப்டர் தாங்க படிச்சேன். அந்த 5 சாப்டருக்கு என்னை அப்படியே பிரமிக்க வச்சிடுச்சு. உண்மையிலே ரஜினி சார் சொன்னதும் விராட் கோலி சார் சொன்னதும் இப்ப எனக்கு ஞாபகம் வருதுங்க. இந்த 5 சாப்டர்ல நான் படிச்ச விஷயத்த இப்போ ஒன்று ஒன்றா ஷேர் பண்றேன். உங்களுக்கே எவ்வளவு ஆச்சரியமா இருக்குன்னு நீங்களே கேட்டுட்டு வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன நடக்குதுன்னா, இவரோட குழந்தை பருவத்துல இவர் வந்து ஸ்டார்ட் பண்றாருங்க. இந்த புக்ல ஸ்டார்ட் பண்றாரு. என்னன்னா, இவரோட குழந்தை பருவ நேம் என்னன்னா முகுந்தன்ங்க. இப்பதான் அவர் யோகி ஆன பிறகுதான் பரமஹம்ச யோகானந்தர்னு இவர் பேரை மாத்தி வச்சுக்கிட்டாரு. அவரோட குழந்தை பருவத்தோட நேம் வந்து முகுந்தன். இவங்களுக்கு ஒரு அக்கா ஒரு அண்ணன் இருக்காங்க. குழந்தை பருவம் அப்படியே கடந்து வந்துட்டே இருக்காங்க. ஸ்கூல் போடான்னா ஸ்கூல்லலாம் அவருக்கு பெருசா இன்ட்ரெஸ்ட் கிடையாது. யாருக்கு? பரமஹம்ச யோகானந்தருக்கு. எப்பயுமே ஆன்மீகம், நிறைய யோகிகள், நிறைய சித்தர்கள் இவங்கள பத்தியே தேடிட்டு இருந்தாரு. கோவிலுக்கெல்லாம் அடிக்கடி போக ஆரம்பிக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமா இவங்க தாயாரும் இவங்களோட தந்தையாரும் லஹரி மகாசாயார்னு ஒரு மகானுக்கு சீடரா இருக்காங்க. இவரும் கொஞ்சம் கொஞ்சமா அவரோட பாதையில வராங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு 8 வயசு இருக்கும் போது என்ன நடக்குதுன்னா, இவரு வந்து படுத்த படுக்கையோட ஆயிடுறாரு. டாக்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவர் இனிமே பிழைக்க மாட்டாரு, எழுந்துக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஆனா அவங்களோட தாய் வந்து நீங்க தான் என்னோட குழந்தைய பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லஹரி மகாசாயார் போட்டோ வண்டா வேண்டுறாங்க. உடனே அந்த ரூம் ஃபுல்லா ஒரு ஜோதி வடிவமா, அப்படியே ஜோதி வடிவமா வந்து இவருக்கு ஏதோ காட்சி அளிக்குது. அடுத்த நாளே இவர் குணமாயிடுறாரு. ஸோ ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. அடுத்து இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்கு, அப்படியே வர பாருங்க. ஒன்லி 5 சாப்டர்ல அப்படியே அடுத்த நாள் சரியாகுது. நெக்ஸ்ட் டே பாத்தீங்கன்னா, இவர் பிறக்கும் போது இவங்களுக்கு வந்து காசில இருக்கிற லஹரி மகாசாயர் வந்து சொல்லிடுறாரு, இவன் வந்து சாதாரண குழந்தை இல்லை, வருங்காலத்துல மிகப்பெரிய யோகியா வருவான் அப்படின்னு சொல்லிடுறாரு. அவங்க அம்மா இவர் சொன்னதை அவர்கிட்ட சொல்லல. யார்கிட்ட? பரமஹம்ச யோகானந்தர் கிட்ட இத சொல்லல. ஸோ அப்படியே காலம் போது, கொஞ்சம் கொஞ்சமா அவரோட பிள்ளை பருவமும் முடியுது. இவங்களோட தாயார் வந்து இறக்குறாங்க. அந்த இறக்கும் போது என்ன ஆகுதுன்னா, இறக்குற டயத்துல அந்த அவங்க தாயார் இறக்கும் போது அவங்களுக்கு முன்னாடியே தெரியும், நான் இந்த டைம்ல தான் இறக்க போறேன்னு. அதனால அது வந்து யாரு சொன்னதுன்னா, ஒரு மகான் சொல்றாரு. ஸோ இதை வந்து சொல்லிட்டாங்க இல்லையா, அவங்க பையன் ஒரு யோகியா தான் வருவான்னு சொல்லிட்டு.
உடனே அவங்க தாய் என்ன பண்றாங்கன்னா, அவங்க தாய் தனியா இருக்கும்போது இவங்களுடைய அப்பா இவரும் பரமஹம்ச யோகானந்தரும் கல்கட்டால இருக்காங்க. என்ன நடக்குதுன்னா அவங்க தாயார் இறந்துடுறாங்க. இறந்ததுக்கு அப்புறம் கனவுல வராங்க, நீ என்னை பார்க்கணும்னா உடனே மார்னிங் ஃபர்ஸ்ட் ட்ரெயினுக்கு கிளம்பி வா அப்படின்னு சொல்றாங்க. இவருக்கு ரொம்ப பதட்டமாயிடுச்சு. என்ன இந்த மாதிரி எங்க தாயாருக்கு என்னமோ உடல்நிலை முடியலன்னு சொல்லிட்டு இவர் அப்பா கிட்ட போயிட்டு கதறாரு. கதறின உடனே அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்பா சமாதானப்படுத்துறாரு. மறுநாள் காலையில போனா அவங்களோட தாயார் இறந்துதான் இருக்காங்க. ஸோ அவங்க இறக்கும் போது ஒரு யோகி வந்து இவங்களுக்கு ஒரு தாயத்தை கொடுக்குறாங்க. அதாவது இவங்க அம்மா இறக்குறதுக்கு முன்னாடி, பரமஹம்ச யோகானந்தர் தாயார் இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு யோகி வந்து நான் உங்களுக்கு ஒரு தாயத்தை கொடுப்பேன், அதுல வந்து சமஸ்கிருத எழுத்தும் நிறைய ஒரு வடிவ மாதிரி ரவுண்டா ஒரு தாயம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு யோகி சொல்றாரு கனவுல வந்து. அதை வந்து நீங்க meditation ல உட்காரும் பொழுதுதான் அது வந்து உங்களோட கையில வரும். தானா meditation ல உட்காரும் போது தானா உங்க கைக்கு வந்துடும். அதை உங்க பையன்கிட்ட ஒரு வருஷம் கழிச்சு நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி உங்களோட பெரிய பையன்கிட்ட அந்த தாயத்தை கொடுத்துடுறாங்க. ஒரு வருஷம் கழிச்சு இவங்க அம்மாலாம் இறந்த அப்புறம் இவர் வந்து அதான் துறவற நிலைக்கு போறாரு. நிறைய மகான்களை போயிட்டு சந்திக்கிறாரு, நிறைய பேரை பாக்குறாரு, நறுமண சித்தர்னு பாக்குறாரு, இந்த மாதிரி புலிச்சித்தர், அதாவது புலிய வந்து அப்படியே கையில வேட்டையானவர், அவரெல்லாம் போய் மீட் பண்றாரு. இவருக்கும் அது கிடைக்குது. கிடைக்கும் போது என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த தாயத்தை வந்து இவங்க அண்ணன் வந்து இது அம்மா வந்து எனக்கு கொடுக்க சொன்னாங்க. அதாவது அந்த தாயத்தை சொன்னேன் இல்லையா, இறக்குற சமயத்துல ஒரு வருஷம் கழிச்சு நான் ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன், ஒரு வருஷம் கழிச்சு இந்த தாயத்தை கொடுக்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கொடுத்துடுறாரு. இவர் வந்து புலிச்சாமியார்னு ஒரு சாமியாரை சந்திக்கிறாருங்க. அது அவர் வந்து என்னன்னா ஒரு பெரிய யோகி, புலிய வந்து அப்படியே கையிலேயே வேட்டையாடுறவரு. இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, புலிய வந்து நான் பூனையா பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சாதாரணமா சொல்லிடுறாரு. அதே மாதிரி நறுமண சித்தர்னு ஒருத்தரை பாக்குறாரு. நீ வருங்காலத்துல பெரிய யோகியா வருவ, உன்னால இந்த உலகம் வந்து ஒரு மாறுபாட்டுக்கு வரும்னு அப்பயே சொல்லிடுறாங்க. அப்ப இவருக்குள்ள ரொம்ப ஒரு உற்சாகம், ரொம்ப உற்சாகம் வந்தோடனே கொஞ்சம் கொஞ்சமா நறுமண சித்தர் வந்து இப்போ இது ரோஜா பூ எடுத்து எனக்கு என் வெறும் கைக்குள்ள ரோஜா பூ வாசம் வரணும் அப்படின்னு சொல்றாரு. சரி நான் பண்றேன்னு சொல்லிட்டு வெறும் கையை இப்படி நீட்டுறாரு. அவரோட கையை முகர்ந்து பார்த்தா ரோஜா பூ வாசனை வருது. இந்த மாதிரி பல யோகிகள் காசி, இந்த மாதிரி இமயமலை, இந்த மாதிரிலாம் ரொம்ப இடத்துக்கு போறாங்க. கொஞ்சம் கொஞ்சமா babaji, இன்னும் அந்த சாப்டர்லாம் நான் படிக்கல, அந்த சாப்டர்லாம் அந்த புக்கை ஃபுல்லா படிச்சுட்டு உங்களுக்கு இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சொல்றேன். இதுல கிரியா யோகத்தை பத்தி சொல்லுவாங்க, babajiயோட நேருக்கு நேர் அனுபவம், இந்த மாதிரி பல உங்களுடைய லைஃபே சேஞ்ச் ஆகிற மாதிரி தான் இந்த ஒரு யோகியின் சுயசரிதம், பரமஹம்ச யோகானந்தரின் ஒரு யோகியின் சுயசரிதம். ஸோ ரஜினி சார் சொன்னதும் விராட் கோலி சார் சொன்னதும் 100% உண்மை. சென்ட்ரல் கவர்மெண்ட்டே இந்த புக்கை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நமசிவாய வாழ்கன்னு சொல்லி இந்த உரையை முடிக்கிறேன். Thank you guys.